நம்மளுக்குள்ளே எத்தனை பகுதிகள், பிரிவுகள் நம்ம மனித உடம்புக்குள்ள. வலது காதை கிள்ளி பார்த்தா ஒரு உணர்ச்சி இருக்கும், இடது காத்தை அப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னா உணர்வுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். ஆனால் ஒரே உடம்பு இருந்தால் ரெண்டு காதும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த உணர்வுகள் சுவைகள்லேயே ஒரு வித்தியாசம். வாய்க்கென்று ஒரு உணர்வு, பேசும் பொழுது இன்னொருத்தன் கேட்ட உடனே ஒரு உணர்ச்சி வந்துடும். அந்த பேசின உடனே பேசுகிற வார்த்தையை காதால் கேட்ட உடனே அப்போ வாய் வார்த்தையை உணர்ச்சியை கொட்டுது, காது அதை கேட்குது, மனசு உடனே இயங்குது. வாசம் மிகுந்த மலர்களை பார்த்த உடனே மூக்கிற்கு ஒரு உணர்ச்சி, அதில் ஒரு மகிழ்ச்சி. ருசியான சாப்பாடு, இனிப்பான பொருள்கள், நாவிற்கு ஒரு இனிப்பு. இப்படியெல்லாம் எத்தனையோ விதவிதமான பிரிவுகள் மனிதனுடைய சரீரத்துக்குள்ளேயே இருக்கு. எல்லா உணர்வுகளையும் கொண்ட ஒரு உறுப்பு இருக்கு மனிதனுக்கு, தெரியுமா? அது அதுதான் கண்கள். பார்வையில கோப உணர்ச்சியும் காட்டும், ஒரே பார்வையில மகிழ்ச்சியவும் காட்டும், அந்த பார்வையிலேயே ஆசையவும் காட்டும், அதே பார்வையில வெறுப்பையும் காட்டும். நவரசம், ஒன்பது வகையான குண அதிசயங்கள் அத்தனையும் இந்த கண்கள் காட்டும். அந்த பார்வைக்குள்ள அத்தனை அதிசயங்கள் இருக்கு. உன் பார்வையில் ஓர் ஆயிரம்னு ஒரு பாடல். அந்த பார்வைக்குள்ள அவ்வளவு விஷயம். அவருடைய பார்வை சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க மனிதர். நம்மளே சொல்லுவோம், சாதாரண மனிதரே சொல்லுவாங்க, பார்வை சரியில்லையே, நம்ம பார்க்கும்போது ஏதோ ஏளனமாக பார்க்குற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எதையோ ஒரு திருப்தி இல்லாமல் பார்க்கறத மாதிரி தெரியுது, நம்ம மேலே ஒரு கெட்ட உணர்ச்சியோட பார்க்கறத மாதிரி தெரியுது. இப்படி பல பேர்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு பார்வை இருக்கும். அதான் கண்ணேறு படமென்றோ கந்தனே என்னை நீ காணாது இருந்தாய் என்று வள்ளலார் சொன்னார். நீ என்னை நல்லாக்கிட்டேன்னா அந்த உலகத்துல கண்ணேறு படம்னு நினைச்சுதான் என்னை நீ கண் கொண்டு பார்க்காம இருக்கியாப்பா அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து வள்ளலார் கேட்டார். அப்படின்னா கண்ணேறுன்னு ஒன்று இருக்கு, கண் திருஷ்டி, கண்ணேறுன்னு ஒன்று சொல்லி ஒன்று இருக்கு. இந்த கண்ணேறுங்கிறது எப்படின்னு அதை அதை கண் திருஷ்டி அப்படின்னு பார்வைன்னு வச்சிருக்கலாமே, அது கண் ஏறு அப்படின்னு சொல்லி வார்த்தையை உணர்த்தி உயர்த்தி உறுதிப்படுத்தி பெரியோர்கள் சொல்லியிருக்காங்களே, அதை எப்படி சீர்படுத்துவது, அதை எப்படி சீர்தூக்கி பார்ப்பது அப்படிங்கிறத பார்க்கணும். என் பிள்ளைய திரு திருன்னு பார்த்தான் ஐயா, அன்னையில வந்து என் பிள்ளை சாப்பிடலை அப்படின்னு.
ஒரு ஒருவர் உணவுப் பொருளை வச்சிருக்கும் பொழுது அந்த பார்வையை ஒருத்தன் லேசாக பார்த்தாம்னா உடம்புல சேரலை நான் சாப்பிட்டது அப்படிம்பான். ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போயிருப்பான் புதுசாக, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனோடனே ஏதோ ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு சம்பவத்தை சந்திப்பான். நினச்சேன் நான் வரும்பொழுது என்னை ஒருத்தன் பார்த்தான், அவன் பார்வை எனக்கு பிடிக்கல அப்படிம்பான். அப்போ என்னதுன்னா, பார்த்தவனுடைய உள்ளம் என்ன நோக்கத்தில் பார்த்தானோ அந்த நோக்கம் அந்த பார்வையின் மூலமாக பார்க்கப்பட்டவன் மீது ஏறியது என்பதுதான் கண் ஏறு அப்படிங்கிறார். கண்ணேறு அப்படிங்கிறார். அப்ப அந்த பார்வையில நம்ம என்ன நோக்கத்துல பார்க்கிறோமோ அது கண்கள் மூலமாக மற்றவரை போய் அடைகிறது என்பதுதான் கண்ணேறு அப்படின்னு சொல்றோம். உடனே குழந்தைகள் மேல திருஷ்டி விழுந்திருக்கும். பெரியவங்கள்ட்ட போய் தண்ணி தெளிச்சு விபூதி பூசிட்டு வந்துடுவாங்க. அந்த ஆசீர்வாதம் அந்த உணர்ச்சியை மாற்றி அந்த பிள்ளையை நல்லா வாழ வைக்கிறது. இப்படி வந்து கண்ணுக்கு மட்டும் விதவிதமான பார்வை சக்தி இருக்கு, விதவிதமான ஆற்றல் இருக்கு. பல்வகை பொருளை சில்வகை எழுத்தில் செவ்வன ஆடிபோல் செறிது இனிது காட்டி விளக்குவது சூத்திரமாம்னு சொன்னாரே பவனந்தி முனிவர். பல வகையான எழுத்துக்களை வந்து எழுத முடியாம குறிப்பிட்ட கோடிட்ட வார்த்தைகளை மட்டும் சூத்திரமாக்கி அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான விளக்கங்களை உள்ள வைத்து காட்டுகிற இரண்டு வரிகளை மட்டும் காட்டுகிறது ஒரு சூத்திரம். இரண்டு வரிகள் மூலமா ஆராய்ந்து பார்த்தா பல்வேறு விளக்கம், பெரிய காம்போசிஷன் எழுதக்கூடிய அளவுக்குள்ள விளக்கம் பூரா அதுக்குள்ள இருக்கும். சூத்திரம். கண்ணாடி சின்னதாக இருக்கும், பெரிய மலையை கூட பார்த்துரும். கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடியில் பெரிய மலை கூட தெரியும், ஆகாயமே தெரியும். அந்த கண்ணாடி மூலமாக கடலவே பார்த்துரும். அதை போல இந்த கண்ணுக்குள்ள ரொம்ப அறிவுடையவன் ஒருத்தருடைய கண்ணை, அறிவுள்ள ஞானம் உடையவன் ஒருத்தருடைய கண்ணை பார்த்தாம்னா அவன் உள்ளத்தை கண்டுக்கிடுவான். இவன் உள்ளத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கியா அப்படின்னு தெரிஞ்சிருவான். இவன் உள்ளம் சரியில்லைன்னு தெரிஞ்சிருவான். அதனால முகத்துல இருக்கக்கூடிய கண்களை வச்சு அகத்துல இருக்கக்கூடிய, அகம்னா உள்ள இருக்கக்கூடிய இயக்கத்தை புறாவும் ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கிட முடியும். அதை காட்டி கொடுப்பதும் கண். அதுதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். திருவள்ளுவர் சொன்னார், அருமையான கருத்து. அன்புடையவங்களை சந்திச்சிருப்போம். அப்படி சந்திக்கும் பொழுது கை கால் உடம்பெல்லாம் சார சாதாரணமாக இருக்கும், சாதாரணமாக இருக்கும். ஆனால் கண்ணில் மட்டும் அப்படி லைட்டாக என்ன செய்யும், கண்ணீர் வரும். அது என்ன கண்ணீர்? ஆனந்த கண்ணீர். நீண்ட காலம் கழித்து அவங்களை சந்திக்கும் பொழுது தன் கண்களில் ஏற்பட்ட கண்ணீர். அதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அந்த கண்களில் தோன்றக்கூடிய அன்பை அடைப்பதற்கு தாழ்பால் வந்து கிடையாதான்.
அன்பிற்குண்டு அடைக்கும் தாழ். ஆர்வலர் விருப்ப உடையவன் புன்கணீர் புன்னகையிலே அவன் கண்களில் தோன்றிய கண்ணீரை வைத்து இவன் அன்புடையவன் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் சொன்னார். அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசன் தரும். அதிலே அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, கீழோர் மறப்பார் மேலோர் நினைப்பார்னு சொல்லி. நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம், கீழோர்னா கீழ் குணம் படைத்தவங்க, குறைந்த மனம் உடையவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மேலோர்னா மேன்மக்கள் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது பூரா நம்முடைய அறியாமை, இதெல்லாம் மாயை. இதில் அப்படி கிடையாது. பெத்த தாப்பனை பிள்ளைகள் பார்க்க வந்திருக்கோம் ரொம்ப தூரமாக இருந்து, அதனால போயிட்டு வரப்பா போயிட்டு வரப்பான்னு சொல்லி கால் ரெண்டும் நடக்கிறதுக்கு தோண்டி போயிடும். ஆனால் கண்ணு மட்டும் பிள்ளைகளுடைய முகம் என்ன செய்யும், ரெண்டாம் தரம் பிரித்து பிரித்து தகப்பனையும் தாயவும் பார்க்கும். கீழோர் மறப்பார், மா கால் என்ன செய்து நடக்க துணிந்து கொண்டு இருக்கிறது, கீழே இருக்க கால். மேல இருக்க கண்ணு என்ன செய்து பார்க்க துணித்து கொண்டு இருக்கு. அதான் கீழோர் மறப்பார். கீழோர்னா காலை சொன்னார், மேலோர்னா கண்களை சொன்னார். கீழோர் மறப்பார் மேலோர் நினைப்பார். அப்படி நம்ம இலக்கியத்துல சொல்லாத கருத்துக்களே கிடையாது. அதே மாதிரி சிரிப்பு, ஒருத்தனை பார்த்த உடனே இவங்களாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சிரிப்பான். ஆனா சிரிக்கானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான் இதுதான். ஆனா உள்ளத்துல வேதனை இருக்கும். உண்மையா? அடுத்த பாயிண்ட், சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் அப்படின்னு ஒரு வார்த்தையை கவிஞர் சொன்னார். ஒருத்தனுடைய முன்னேற்றத்தை தாங்க முடியாம உள்ள அழுதுகிட்டு இருப்போம், அதை வெளியே சொல்ல முடியாது. அவனை பார்த்தானே நல்லா இருக்கேடா அப்படின்னு. ஆனா உள்ள உள்ளுக்குள்ள வேதனைப்பட்டு பொறாமப்பட்டு அழுவான், வெளியில சிரிப்பான். உண்மையா இல்லையா? இப்படி அப்ப இந்த சிரிப்பிலே போலித்தனம் நிறைய இருக்கு. சிரிப்பதெல்லாம் சிரிப்பென்று நினைக்காத. அதுதான் உள்ளம் திறந்து வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போவோம். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இப்படி சிரிச்சா நோய் விட்டு போகும், நோய் வரும். கபடத்தனமா சிரிச்சோம்னா நோய் வரும், ப்ரெஷர் வந்துடும், ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும். ஆக ஹார்ட் ப்ராப்ளம் வந்தவங்க அப்புறம் நோய் மனம் திறந்து சிரிக்கணும்னு அர்த்தம் இல்லை, அது வேற சப்ஜெக்ட். ஆனா இது ஒரு காரணம். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, மன அழுத்தம் உள்ள இருக்கும், வெளியில நடிப்புக்கு சிரிப்பான். வாய் விட்டு சிரிப்பது எது? அதான் குழந்தைகள் வந்து சிரிக்கி வாய் விட்டு சிரிப்பதுன்னா உள்மனதுக்குள்ள இருந்தே தன்னை அறியாமலே மனதெல்லாம் திறந்து கலகலகலன்னு ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆயிரம் நம்ம சிரிச்சா ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு கூட நினைக்காம கலகலன்னு சிரிச்சிருவான். அந்த சிரிப்பு தான் மனம் திறந்து சிரித்த சிரிப்பு.
இப்போ நகைச்சுவைகளில் நிறைய நம்ம காமெடிகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதெல்லாம் வராட்ட மனிதன் ரொம்ப வேதனைப்பட்டுருவான். மதுரை முத்து எல்லாம் தம்பியெல்லாம் பேசுகிறாங்களே, அவங்களுடைய காமெடியெல்லாம் நமக்கு வந்து அவங்கள ஊக்குவிக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்கள மாதிரி கலைஞர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு நிறைய தேவை. அவங்க சிரிப்பு காட்டணும், நிறைய மக்கள் நல்லா சிரிக்கணும், உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய கவலைகள்லாம் தீரணும். அவன் உள்ளம் திறந்து சிரிச்சிட்டான்னு வச்சுக்காங்களேன், அவனுக்கு நோய் இருக்காது. ஏன்? அந்த உள் மனதில் இருக்கக்கூடிய கபடமும் மாறி போயிடும். அது மூலமா அந்த உடல்ல இருக்கக்கூடிய உணர்ச்சி நரம்புகள்லாம் வீரியமாயிரும். அப்போ உடனே அந்த மனதுல ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த நோய்ங்கிற தாழ்வு மனப்பான்மையிலிருந்து மனிதன் வெளியேறிடும். இதுதான் உண்மை. மனோதத்துவ ரீதியாக ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருந்தான். அதுக்கு ஒரு டாக்டர் வந்து சொன்னார், உங்களை எழுப்பவே முடியாது, நீங்க அவ்வளவுதான், உங்க காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டார். ஒரு மனோதத்துவ டாக்டர் வந்தார். ஐயா உங்களுக்கு மருந்து வேற ஒன்றும் இல்லை, நான் சொல்றதை கொஞ்சம் நீங்க கேட்பீங்களான்னாரு. என்ன கேட்கறது அப்படின்னா, ரொம்ப அருமையா அந்த காலத்துல உங்க தாத்தா பா பாட்டியெல்லாம் ரொம்ப சிரிப்பு கதைகளை சொன்னது உண்டான்னு கேட்டார். இப்போ எங்க மாமன் கூட அந்த கதை தான் சொல்லுவான். நீங்க உங்க மாமாவை பார்த்து எவ்வளோ நாள் இருக்கும்? ஆறு மாதம் இருக்கும். உங்க மாமாவை வர சொல்லி ஒரு மாதம் உங்க கூட வச்சுக்காங்கன்னாரு. உடனே அவங்க மாமனை வர சொல்லி எனக்கு சோகல மாமா நீ வந்து உட்காருன்னு சொன்னான். ஒரு மாதம் உட்காந்தான். ஒரு மாதம் கழிச்சு டாக்டர் வந்து பார்த்தா உடம்புல நோயும் இல்லை பிணியும் இல்லை. மாமன்ட்ட மருந்தா இருந்துச்சு, மையம் இருந்துச்சா, மாயம் இருந்துச்சா, ஒன்றும் இல்லை. அடிக்கடி சிரிப்பு காட்டி சிரிப்பு காட்டி அவன் உடம்புல புத்துணர்வுகள் தோன்றி அவன் நரம்புகள்லாம் வீரியமாகி சோர்வு தன்மையிலிருந்து வெளியேறிட்டான். அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மகிழ்ச்சிகரமான உணர்வு ஒரு மனிதனை நோயிலிருந்து வெளியாக்கிவிடும், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியாயிரும். அப்படிங்கிறதுக்கு இந்த சிரிப்பு தேவை. அதனால சிரிப்பை சாதாரண நினைக்கக்கூடாது. அன்னைக்கு பாஞ்சாலி சிரிக்கவில்லை என்றால் நமக்கு கிருஷ்ண பரமாத்மாவுடைய மகிமை இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. மகாபாரதத்துல பாஞ்சாலி மட்டும் சிரிக்கலைன்னு சொன்னா கிருஷ்ணனுடைய மரியாதை இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காது. ஏன்? அவர் தான் பாரத போரவே நடத்தினார். ஆனா பாரத போருக்கு எது காரணமாக இருந்ததுன்னா பாஞ்சாலியுடைய சிரிப்பு தான் காரணமா இருந்துச்சு. சிரிப்பு தான் காரணமா இருந்துச்சு. அத்தினாபுரத்தை துரியோதனை ஆட்சி செய்தான். இந்திரபிரஸ்தம்ங்கிற ஒரு நாட்டை வந்து பாண்டவர்களுக்கு உருவாக்கி கொடுத்தாரு கிருஷ்ணன். அப்போ உடனே அந்த பெரிய பெரிய மாட மாளிகை கோட கோபுரங்கள் எல்லாத்தையும் கட்டி அற்புதமான யாகங்களை நடத்தி விழா கோலத்துக்கு எல்லா தேசத்து மன்னர்களையும் வர வச்சிருந்தார். எல்லாரும் ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு இடங்களையா பார்த்து மகிழ்ச்சி கொடுத்துட்டே வந்தாங்க. அதுல வந்து ஒரு இடம் மட்டும் இருக்கு, ஒரு மாய மாய மாளிகை. நம்ம உள்ளத்துக்குள்ள என்ன நினைவோட போறோமோ அந்த நினைவுக்கு தகுந்தாற் போல அங்க ஒவ்வொரு செயல் இருக்கும்.
நம்ம ஆழ் மனதுக்குள்ள இருக்கக்கூடியதுக்கு தகுந்தாற் போல ஒரு செயல் இருக்கும். ஒருவர் போவார், அதனால ரெண்டு பேரும் மாலையை கொண்டு வந்து போடுறது மாதிரி ஒரு காட்சி வந்து பூவெல்லாம் கொடுக்கும். ஆஹா, இப்படி ஒரு அழகான அற்புதமா அப்படின்னு உடனே சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு காட்சிகளும். இன்னொருத்தர் போவார், அங்க திடீர்னு உள்ளுக்கு வந்து வீணை, யாழிசை, சங்கீதங்கள் ஒலி கேட்டுக்கிட்டு இருக்கும். நமக்கு ரசனைக்கு தகுந்தாற் போல சப்தங்கள் இருக்க அப்படின்னு அவன் நினைப்பான். இப்படி ஒவ்வொருத்தரும் தன் உள்ளத்துக்கு தகுந்தாற் போல உள்ள நிகழ்வுகளை சந்திக்கின்ற ஒரு இடம் மாய மாளிகை. அதான் இந்திரஜால மாளிகை. அந்த இடத்துக்குள்ள துரியோதன வாரான். எல்லா குணங்களையும் கொண்டவன் துரியோதனன். கபடம், வஞ்சகம், சூது, வாது, போரு, பிரத்தியாரை அழிப்பது, தனக்கென்று தன் சுகத்தை பெற்றுக் கொள்வதற்காக சுயநலத்தோடு சிந்திக்கிற எண்ணம், தான் மட்டும் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை உயர்ந்த எண்ணம் இல்லையா? தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே உலகத்திலே உயர்ந்த எண்ணம் இல்லையா? அதான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உயர்ந்த உள்ளமா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் உலகத்துல உயர்ந்த உள்ளம். துரியோதனன் அப்படி கிடையாது. அப்படி ஒவ்வொரு இடமா அப்படி பார்த்து வந்துக்கிட்டு இருந்தான். இரண்டு பெண்கள் மாலையை கொண்டு வந்து போடுறது மாதிரி இருந்தான். கண்ணை விழிச்சு பார்த்தா ஆளை காணலை. ஒரு இடத்துல சங்கீத சப்தம் கேட்டுச்சு, யாரோ வாசிக்கிறாங்கன்னு பார்த்தா ஆளை காணல, சத்தம் இருக்கு. பிரகாசமான ஒளிமயமாக இருந்துச்சு. இடத்த பார்த்தா இருளா இருக்கு. ரொம்ப குளுமையா இருக்கு. தண்ணீர் விழுந்துகிட்டு இருக்கு, சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா தண்ணீர் இல்லை, ஆனா சத்தம் இருக்கு. இப்படி வித்தியாசமா ஒவ்வொரு பகுதியா பார்த்து வந்துகிட்டு இருந்தார். உடனே கீழே பார்த்தார். அப்படி கீழே பார்த்த உடனே இவருடைய முகம் தெரிந்தது. அப்படி முகம் தெரிஞ்சு அப்படி அலை அலையா அலை அலையா அலையா தண்ணின்னு நினைச்சி அதை அப்படி கைட்டு தட்டினார். அது பளிங்கி தர கல்லுல அவ்வளவு பெரிய வண்ணத்தை உருவாக்கி முகம் தெரியும் போல வண்ணத்தையும் எண்ணத்தின் அலைகள் வெளியே தெரிவது போன்ற அலை அசைவுகளையும் காட்டுகிற ஒரு பளிங்கியை உருவாக்கி கீழே ஒரு சதுரத்துல பதிச்சு. துரியோதனை தண்ணீர்னு நினைச்சு கைட்டு போல பார்த்தார். தண்ணீர் தண்ணி கிடையாது. ஆஹா, இந்த அளவுக்கு செஞ்சிருக்கான் அவன், நம்ம மதியவே மயக்கிடுதே அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தோன்றிடுது. அடுத்து ஒரு இடத்தை பார்த்தார். ரொம்ப அழகா அப்படி வண்ண முத்துக்கள், பவளங்கள், ரத்தினங்கள், மலர்கள் இவைகளெல்லாம் இருக்கு. இந்த தரையின் ஓவியம் அருமையாக இருக்கிறது, அசைவில்லாமல் அப்படி நினைச்சு நம்ம கைட்டு கொள்ள வேண்டாம்னு சொல்லி அப்படி காலை உள்ள வச்சார். உள்ள தொப்படின்னு விழுந்துட்டார். அது உண்மையிலேயே தண்ணி. அதுக்கு மேல வந்து சில சரணங்களை போட்டு வண்ணம் காட்டி வச்சிருந்துச்சு. உள்ள விழுந்துட்டார். இந்த விழுந்ததை மேல நின்று பாஞ்சாலி கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தார். நமக்கு எதிரிகள் வந்து நம்முடைய இடத்தை பார்வையிடறதுக்கு வாராங்களே, இதுல ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து என்ன முடிவு எடுக்கிறான், என்ன சிந்திக்கிறான், அவங்க அறிவு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்கணுங்கிறத நோக்கத்தோட பாஞ்சாலி மேல நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாச்சு. இவன் தொப்படின்னு தண்ணீர்ல விழுந்த உடனே கலகலன்னு சிரிச்சிட்டான் பாஞ்சாலி. சிரித்த உடனேயே துரியோதனுடைய நெஞ்சம் பதபதத்துருச்சு. ஆஹா, எதிரியின் மாளிகையில் விழுந்ததை எண்ணி ஒரு பெண் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டாளே, நமக்கு பகுத்தறிவு இல்லை என்பதை அவள் புரிந்து விட்டாளே, நம்ம அறிவை மயக்குவதற்காக இதை செய்து நம்மளை அவமானப்படுத்தி விட்டார்களே, இவளுடைய சிரிப்பு எனக்கு ஏளனத்தை கொடுத்து விட்டது, என் அறிவையும் என்னையும் வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டுவதற்கு காரணமாகிவிட்டதே, நான் மதிய மயங்கி விட்டேனே, என்னை இவள் உலகம் முழுக்க சொல்லி என்னை நகைத்து விடுவாளே, இனி இந்த உலகத்தில் அவள் இருப்பதா தான் இருப்பதாங்கிற அளவுக்கு அவன் உள்ளத்துல சிந்திச்சிட்டான். ஆனா பாஞ்சாலி தன்னுடைய தோழியர்கிட்ட சொன்னா, என் மைத்துனர் வந்து பார்த்து தவறி விழுந்துட்டாரு பாத்தீங்களா, நம்ம நல்லா செஞ்சிருக்கிறோம்னு அவன் சொன்னான். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், அவ வந்து மைத்துனன் என்பதற்காக கேலியாக நினைத்து சிரித்தாள் அந்த மங்கை. யாரு? பாஞ்சாலி. ஆனா துரியோதனுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சு? கெட்ட எண்ணமா இருந்துச்சு. அந்த சிரிப்பை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ராஜ்ய சபையை ஒழிப்பேன், பாஞ்சாலி ஆகிய உன்னை என்னுடைய சபையில் அவமானப்படுத்துவேன், உன்னுடைய பாண்டவர்கள் ஐவரை வெல்லுவேன் அப்படின்னு சபதம் விட்டு போர் தொடுக்கிறதுக்கு போய் திட்டம் போட்டான். அந்த திட்டத்துல விழுந்தது தான் மகாபாரத போர். மகாபாரத போர் அதுக்கு பிறகுதான் வந்துச்சு. ஆனா அடிப்படை காரணம் என்ன? ஒரு பெண் சிரித்ததுனால உள்ள ஒரு காரணம். அந்த சிரிப்புக்குள்ள இவ்வளவு பெரிய அர்த்தமும் இவ்வளவு பெரிய சர்க்கமும் தோன்றி மகாபாரதமே தோன்றிடுது. மகாவிஷ்ணு அந்த நடத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயமாயிடுது. துரியோதனனை யாராலையுமே திருத்த முடியல. ஏன்னா அவன் பிறந்த பிறப்பு அப்படிதான், யாராலுமே அவனை திருத்த முடியாது. நீங்க சில பேர்களை என்னதான் அறிவுரை சொன்னாலும் சரி, மனிதர்களை நீங்க என்ன அறிவுரை சொன்னாலும் சரி, அவன் மனசு மாறவே மாட்டான். அவன் பிடிவாதத்திலிருந்து வெளியேறவே மாட்டான். ஏன்? அவன் ஜீன் இருக்காடே அப்படிதான் இருக்கும். நம்ம இதைத்தான் செய்யணும்னு பிறந்துட்டோம், நம்ம இப்படித்தான், எவனை பத்தியும் நமக்கு கவலை கிடையாது, நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம், அதுல என்ன வந்தாலும் பார்ப்போம் அப்படிங்கிறத மாதிரி தான் செய்வான். ஆனால் அவன் செய்யறதுல தர்மம் இருக்கா துரோகம் இருக்கா இல்லையாங்கிறத பத்தி உணர்றதுக்கு அவன் தயாராகவே இருக்க மாட்டான். அவன் உள்ள அப்படியே மடத்தனமான சிந்தனையில் தான் போய்கிட்டு இருக்கும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். அதை போலதான் துரியோதன எத்தனையோ பெரியோர்கள், மகாமுனிவர்கள், ஆச்சாரியார்கள், குருமார்கள், பாண்டவர்களுக்கும் உனக்கும் போர் தேவையில்லைப்பா துரியோதனா, இதை நீ தவறாக கருதுகிறாய்ன்னு சொல்லி எத்தனையோ பேர் அறிவுரை சொன்னார்கள். ஆனா அவன் கேட்கல. விநாசகாலமும் விபரீத புத்தியும் அவனை வழிநடத்தி சென்றது. வியாசர் எழுதுதாரு, விநாசகாலமும் விபரீத புத்தியும் துரியோதனனை வழிநடத்தி சென்றது அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அவனுடைய காலம் சரியில்லை, அதனால அவன் புத்தி விபரீதமா போய்கிட்டு இருக்கு. இத்தனை பெரியோர்கள் சொல்லி அவன் திருந்தல. அப்ப அவன் முடிவை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறான். ஆகையினால் விட்டுவிடு, பார்த்து கொள்ளலாம். விட்டுவிட மாட்டாமல் விதிகாட்டும் பாதையிலே விளையாடுகிறான் அவன், போகட்டும் அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டாங்க. கடைசியில வீழ்ந்தது யார்? துரியோதனன் வீழ்ந்தான்.
அதர்மம் தளர்ந்தது, தர்மம் ஓங்கியது. சாதாரண ஒரு சிரிப்பை வஞ்சகமா எடுத்த ஒரே ஒரு காரணம்தான் இந்த போரே நடந்துச்சு. பொம்பளை சிரிச்சா போச்சி ஒரு பாட்டு இருக்கு, பார்த்து கேட்டிருக்கீங்களா? அது என்ன பண்ணுவான், ப பறக்கும் பாவை, எம்ஜிஆர் நடித்த படத்தோட பாட்டு தான். புகையில விரிச்சா, ஈரோட்டுக்காரங்க புகையில நிறைய விளைய வச்சிருப்பீங்க. ஈரோடு அந்த பகுதியில் பவானி சாகர், ஈரோடு போன்ற இடங்களில் நிறைய புகையிலைகள் விளையும். புகையில தடை தடையாக மடிச்சு மடிச்சிருக்கும். அந்த புகையிலையை கொடுத்து கொஞ்ச நேரம் விரித்து வச்சிருங்க, அந்த புகையிலைக்கு காரமே இருக்காது. இருக்குமா? இருக்காது. புகையிலையை விரிச்சுட்டா அந்த காரம் அழிஞ்சு போயிடும். சிரிச்சுட்டா ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் வந்துடும். அப்போ அதை சொல்லியிருக்கான், அழும் பொழுது தனியே அழலாம், தப்பு இல்லை. ஆனால் சிரிக்கும்போது தனியே சிரிச்சா கிறுக்குன்னு நினைச்சிருவான். சிரிப்பினுடைய மரியாதை அப்படி. சிரிக்கும் பொழுது கூடி சிரிக்க வேண்டும், அழும் பொழுது தனியே அழ வேண்டும். தனியே தன்னுடைய துயரத்தில் அழுதுக்கலாம், தன் தாழ்வை வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறார் என்பது பொருளாகும். ஆனால் மகிழ்ச்சியை உலகம் முழுக்க தெரிய வச்சுக்கலாம். அது வந்து மனிதனுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்குரிய விஷயமாக இருக்கும். ஆனால் மனிதன் வந்து ஒருவன் செய்வதற்கு ஒருத்தனுக்கு ஒரு மனம் இருந்தால் புரிவதற்கு பகுத்த பல மரம் இருக்கும். ஒரு நோக்கத்தில் ஒருவன் செஞ்சிருப்பான், அதை இன்னொருத்தன் அவன் அவன் சிந்தனைக்கு தகுந்தாற் போல அவன் மனசை கொண்டு போயிடுவான். எல்லாத்தையும் விரிவாக்கப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் மாய ஆற்றல் மனசு. மனசு எடுத்துக்கொள்றதுல தான் இருக்கு. உள்ளத்துக்குள்ள வந்து கபடத்தனமா நினைச்சிருப்பான், வெளியே நல்லா இருக்கலாம்பா. அப்ப அவன் உள்ளத்துக்கு பதில் சொல்றதா, அவன் சிரிப்புக்கு பதில் சொல்றதா? சரி கரெக்டு, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதான்ப்பா, உன்னைய நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கபட நாடக சூத்திரதாரி. கிருஷ்ணர் சிரிப்பாரு, ஆனா உள்ளுக்குள்ள எந்த உலகத்தை பத்தி எல்லா சிந்தனையும் உள்ள வச்சிருப்பாரு. அந்த சிந்தனைகள்ல அவருடைய செயல் பூரா ஒழுங்கா நடக்கும், உறங்கும் போது தெரியாது. புரியுதா சிவராமா? விஷயங்கள் வந்து அறிவுடைய சொற்களை அறிவுடைய நூல்களை படிக்கும் பொழுது தூக்கம் வந்து தானா வரும் சில பேர்களுக்கு. ஏன்னா அறிவுக்கு வேலை கொடுக்கும் பொழுது மனசு உணர்வு பூரா அதுக்குள்ள ஒருமித்து போயிடும். அந்த ஒருநிலைப்படுகிற பொழுது உறக்கம் வரும். மனதை விழிப்பாக வைத்திருத்தல் வேண்டும். சிரிப்புல வந்து அதான் விஷயம். மனம் திறந்து சிரிச்சாச்சுன்னா நோய் விட்டு போயிடும். அதனால சிரிப்பு என்பது சாதாரணம் இல்லை. ஒருவருடைய உள்ளத்துக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு சிரிக்கிறது, கபடத்தனமா நினைச்சுக்கிட்டு சிரிக்கிறது, இன்னொருத்தன் வேதனையில வெளியில கண்ணீர் வடிக்கிறது மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் நடக்கு.
வேதனைப்படுறவனை பார்த்தா அழுது மாதிரி முகம் இருக்கும், இந்த பக்கம் திரும்பணும்னு அப்படி நைஸாக ஒரு சிரிப்பு இருக்கும். இருமுகத்தை காட்டுவது. புரியுதா? இப்படி எத்தனையோ இது இருக்கு. அதனால சாதாரண சிரிப்பை வைத்தோ சாதாரண வார்த்தைகளை வைத்தோ யாரையும் இந்த உலகத்துல எடை போட்டுறக்கூடாது. உள்ளத்தின் தன்மையவும் நடத்தையும் வைத்து தான் உலகத்துல எடை போட முடியும். அதுக்கு மனப்பக்குவம் தேவை. ஆகையினால் எல்லா மக்களும் தன் மனதை உணர்ந்து தன்னை உணர்ந்து மாசில்லாத மனமாக இருந்து ஈசனை வழிபட்டு புனிதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். வாழ்க வளமுடன்.